அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், எவ்வளோ சேவ் பண்ணலாம், எதெல்லாம் ஆஃபர் இருக்கிறதெல்லாம் பார்த்து எப்படி வாங்கணும் அப்படின்னு டிப்பெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். என்னுடைய சேவிங் வந்து ஐநூறுரூபா. அந்த ஐநூறுரூபா வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எப்போல்லாம் வந்து நான் போயிட்டு வர சொல்ல மிச்சம் மீதம் ஆகுதோ அந்த பணம் வந்து அதுக்குன்னே தனி உண்டியல், மளிகை செலவுக்குன்னே தனி உண்டியல். என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய சேவ் ஆகிற பணம் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து போட்டு வச்சுருப்பேன். இந்த பணம் வந்து மாதிரி வந்து கிராசரி வாங்குகிற காசு வந்து சேர்த்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எப்பயாச்சும் வந்து விருந்தாளிங்க வராங்க, அப்போ வந்து திடீர்னு எமர்ஜென்சி கையில் வந்து காசு இல்லை, அந்த மாதிரி சொல்லக்கூட எடுத்துக்குவேன். மாதம் மாதம் வந்து எதுவாக காயின் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி காசு பத்தாமல் இருந்தால் அப்பவும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்குவேன். இந்த கடைக்கு அப்போ எப்பயாச்சும் செலவு போயிட்டு வந்து பத்து ரூபா அஞ்சு ரூபா சில்லற காசும் வந்து இதில் தான் போட்டிருக்கேன். அது அதுவும் உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி எப்போல்லாம் மீதமாகுதோ, கிராசரி வாங்கி மீதமாகிறோ அந்த பணம் இந்த உண்டி. துவரம் பருப்பும் வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு வாங்கியிருந்தேன். நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ரேஷன் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து கொஞ்சம் எடுத்துக்குவேன். இந்த பருப்பு கடையில் வாங்கின பருப்பு வந்து நல்லா அரை பாகம் இருக்கும். கடையில் வாங்குற பருப்பு கொஞ்சம் அதிகமாகவும், ரேஷனில் கொடுக்குற பருப்பு கொஞ்சமாக கால் பாகமும் இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள் வந்து நம்ம அடிக்கடிக்கு வாங்கணும் அப்படின்றத விட வீட்டுக்கு இந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னா ஒரு சின்ன டிப் இதுலேயும் இருக்குது. நீங்கள் அந்த துவரம் பருப்பு போடுற டப்பாவில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, சுக்கு ஒரு பீஸ் போட்டு வைங்க. பண பற்றாக்குறை அப்படின்றது வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுக்கு வந்து அது ஒரு விதமான, உங்களுக்கு அது ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா தனியாக வீடியோவே போட்டு சொல்கிறேன். துவரப்பருப்பு டப்பாவில் சுக்கு ஒரு பீஸ் போட்டு வைங்க.
இன்னொன்று வந்து நீங்கள் இது கஞ்சத்தனமாக இருக்குன்னு கூட நினச்சிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். நான் இப்படி தான் பண்ணுவேன், அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி சோப்பு வந்து நான் பாதி பாதியாக கட் பண்ணி தான் போடுவேன். என்ன வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால அதை வந்து பக்கத்துலேயே எங்கே வந்து பாத்ரூமில் வந்து பக்கத்துலேயே அந்த பேஷன் இருக்கிறதுனால அது உள்ளே போயிடுது. அது மாதிரி போட்டுடுறாங்க. ரெண்டு மூணு முறை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து நிறைய கரைய வச்சிடுறாங்க. எனக்கு இப்படி பண்ணால் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை நான் நினைக்கிறேன். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது எப்படி நினச்சாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா வந்து கீ வந்து கீ வந்து எப்படின்னா, நான் பாதி வந்து விளக்கேற்றுறதுக்காக பாதியும் பாதி வீட்டுக்காகவும் எடுத்துக்குவேன். இதுவும் வந்து ஆஃபர் இருந்தது.
முப்பது ரூபா கம்மி இருந்தது எம்ஆர்பியை விட. நான் வந்து எம்ஆர்பியுடைய ரேட்டு வந்து அதை விட கம்மியாக வந்து அங்கே இருந்தது, அதனால் அதை வாங்கிக்கணும். இதை பற்றி நம்ம நேற்றே இருந்து சொல்லியிருப்போம். நானூற்றி ஐம்பது ரூபாங்க. இது two litre pack, two litre pack. இது என்ன ஆஃபர் இருந்ததுன்னா பை கெட்டு ஒன்று ஃப்ரீ நீட்டு, ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ நீட்டு. நான் இந்த ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்கினேன். இதே எனக்கு மூணு மாதம் வரும். இது கண்டிப்பாக எனக்கு மூணு மாதம் வரும். ரெண்டு லிட்ரு வந்து மூணு மாதம் வரும். இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா தான். நேற்று பில்லுலேயே காமிச்சிருப்பேன், போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் இதை பற்றி டீட்டெயிலாக. ஆஃபர் எது எதெல்லாம் இருக்கோ, நீங்கள் என்னென்னலாம் லிஸ்ட்டு போட்டிருக்கீங்களோ ஆஃபர் என்ன இருக்கோ அதை வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்போவுமே மெ மிளகு சீரகம் அதெல்லாம் வந்து நூறு கிராம் பேக்கெட்டு தான். ஷாம்பு உங்களுக்கு இதையும் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே பெரிய டப்பா வாங்காமல் இந்த மாதிரி பேக்கெட்டு வாங்கிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா அந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நிறைய வேஸ்ட் ஆகிறதில்ல, இது ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி கேப் காப்பி பொடி கூட அதே மாதிரி தான் பண்ணுவேன் நான். பேக்கெட் வாங்கிக்குவேன். ஃபுல்லு வந்து அப்படியே பெருசாக வந்து வாங்குறதில்ல, கட்டி கட்டி போயிடும். பேக்கெட்னால் எப்போ வேணுமோ அது எவ்வளோ வேணுமோ நம்ம கொட்டிக்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி ஊறுகாய் ஊறுகாய் வந்து இப்போ எல்லாம் வீட்டில் போடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே பெங்களூரில் எங்களால் வந்து கிலோ கணக்கில் வாங்கி ஊறுகாய் போட முடியல. அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் வாங்குகிறோம். அப்புறமா வந்து பணவரவு கம்மியாக இருக்குது, எங்களுக்கு அதிகமாக வந்து வர வேண்டிய காசு வரல, எதனா பிஸ்னஸ் சரியாக போகல அப்படின்னு சொல்கிறவங்க இதில் ஒரு சின்ன டிப்பு தான் இது. என்னுடைய ஃப்ரெண்டு சொன்ன டிப்பு இது. சேட்டூஸ் இருக்காங்க, அவங்க வீட்டில் கண்டிப்பாக அவங்க வீட்டில் யாருமே ஊறுகாய் சாப்பிட்றதில்ல, ஆனால் ஊறுகாய் இருக்கும். நான் அப்போ கேட்டிருக்கேன், ஏன்ப்பா நீங்கள் ஊறுகாவே சாப்பிட்றதில்ல இருக்கே அப்படின்னா, கண்டிப்பாக ஊர் வீடுன்ற வீட்டில் ஊறுகாய் கண்டிப்பாக இருக்கணும், குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சது ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லார் வீட்லேயும் எங்கே போய் பாருங்கள், ஊறுகாய் இல்லாத அவங்க வீட்டில் வந்து இருக்கவே இருக்காது. எல்லார் வீட்லேயும் ஊறுகாய் சாப்பிடவே இல்லைன்னா கூட அவங்க வீட்டில் ஊறுகாய் இருக்கும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வந்து வீட்டில் இல்லவே இருக்கவே இல்லை அப்படின்னு இருக்கவே கூடாதான். கண்டிப்பாக சாப்பிடவே இல்லைன்னா கூட இதை வாங்கி வச்சுக்கோங்க, சும்மா வச்சு வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ இருந்து வந்து ஊறுகாய் இல்லாமல் இருக்கிறதில்ல, வாங்கிடுவேன். என்னுடைய ரேஷன் பொருட்கள் எல்லாம் வந்து மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பில்லெல்லாம் ஷோ பண்ணியிருந்தேன். இதில் நம்ம நிறைய பொருள் வாங்க முடியும் எப்படின்னா, ஆஃபர் எதெல்லாம் இருக்கோ அதை வந்து விடாதீங்க, அதை வாங்கிக்கோங்க. பெரும்பாலும் ஆஃபர் இருக்கிறது எதுனா இந்த துணி பவுட்ரு, லிக்விடு, சோப்புங்க. இது வந்து பாருங்கள், இதில் நாலு சோப்பு இருக்குது, நாலு சோப்பு இருக்குது, தொண்ணூற்றி ஏழு ரூபா. நம்ம இது கண்டிப்பாக இதில் எம்ஆர்பி ரேட்டை விட உங்களுக்கு தெரியுதா தெரியல, எம்ஆர்பி விட நம்மளுக்கு ரொம்பவே கம்மியான ஒரு பணம் தான். இந்த மாதிரி நம்ம வாங்க சொல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் மாதம் அதிக ரேஷன் வீட்டுக்கு பொருள் இதை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி வந்து எங்கேயாச்சும் பார்த்தீங்க கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வாங்கிட்டேன்னா மூணு மாதம் வரைக்கும் வருது. மூணு மாதம் வந்து நம்ம வேறு வாங்கணும் அப்படின்றதுல ரொம்பவே நல்லா இருக்குது. சாஃப்டாகவும் இருக்குது, கைக்கு நல்லா பிடிக்க
பொருள்களும் வாங்கலாம், பணமும் வந்து சேவ் பண்ணலாம். நீங்கள் வெளியே வந்து கடையில் வாங்கணும் அப்படின்னா உங்கள் விருப்பம் தான். உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கினா அதிக பொருளும் வாங்கலாம், விலை குறைவாக இருக்கும், பணமும் சேமிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணுங்கள். சோப்பு வந்து கட் பண்ணி போட்டேன்னு சொல்லி யாரும் திட்டாதீங்க. நான் இப்படி தான் பண்ணுறேன், நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.